கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். ஆமென், ஹல்லேலூயா. இந்த நாளிலே நீங்கள் கலக்கத்தோடு இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம், துயரத்தோடு இருக்கலாம். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, உனக்கு ஆறுதல் நிச்சயமாய் உண்டு. நீ ஆறுதல் அடைவாய். உன் துக்கங்கள் எல்லாம் மாறி போகும், உன் கண்ணீரெல்லாம் மாறி போகும், உன் கவலைகள் எல்லாம் மாறி போகும். இதுவரையிலே நீங்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற காலங்களை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்கள் கண்ணீர் யாவையும் கர்த்தர் அறிந்து வைத்திருக்கிறார். உங்கள் வேதனையை கர்த்தர் அறிந்து வைத்திருக்கிறார். உங்கள் துக்கங்களை கர்த்தர் அறிந்து வைத்திருக்கிறார். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த துக்க நாட்கள் முடியும் போது உங்களுக்கு ஆறுதலை கர்த்தர் தர வல்லவராக இருக்கிறார். துயரப்படுகிறவர்கள் நீங்கள் பாக்கியவான்கள். நம்முடைய வாழ்க்கையில துயரத்தை, நம்முடைய வாழ்க்கையில போராட்டங்களை, நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை, உபத்திரவங்களை, பாடுகளை நாம் சந்திக்கும் போது அதிலிருந்து கர்த்தர் நம்மை விடுவிக்கிறவராய், விடுவிக்கிற கர்த்தர் நாம் இழந்ததை இரட்டிப்பாய் நம்முடைய வாழ்க்கையில கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அந்த பாக்கியவானுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமைக்குள்ளாய் நம்மை நடத்த கர்த்தர் உண்மையுள்ள தேவனா இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. துயரப்படுகிறவர்கள் நீங்கள் பாக்கியவான்கள். நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்தும், ஆண்டவர் சமூகத்தில் ஜெபித்துக் கொண்டிருந்தும், அவர் விசுவாசித்துக் கொண்டிருந்தும் உங்கள் வாழ்க்கையில துக்கம் இருக்கிறதா, கவலை இருக்கிறதா, கண்ணீர் இருக்கிறதா? கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் பாக்கியவான்கள், நீங்கள் பாக்கியவதிகள். கர்த்தர் நிச்சயமாய் ஆறுதலை தர வல்லவர். அவர் சமாதானத்தை தர வல்லவர். அவரே ஆறுதலின் தேவனா இருக்கிறார். துயரப்படுகிற நீங்கள் பாக்கியவான்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். துக்கமெல்லாம் மாறி போகும், கவலையெல்லாம் மாறி போகும். இந்த நாளிலும் கூட இப்படிப்பட்ட வேதனையோடு நீங்கள் காணப்படலாம். என்று என் கண்ணீர் மாறும், என்று என் கவலைகள் தீரும், எப்போது என்னுடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறும், எப்பொழுது இந்த வியாகுலத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் என்ற ஏக்கத்தோடு நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் நிச்சயமாய் ஆறுதலை தர வல்லவர். இது எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம். எங்கள் வாழ்க்கை முழுவதும் கண்ணீராக இருக்கிறது ஆண்டவரே. நாங்கள் கவலைகளோடு சமூகத்தில் இருக்கிறோம், துக்கத்தோடும் சமூகத்தில் நிற்கிறோம். நீர் எங்களை காண்கிற தேவன் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்கள் துக்கங்கள் எல்லாம் மாறி போகும் என்பதை விசுவாசிக்கிறோம். துயரங்கள் எல்லாம் மாறி போகும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்கள் துன்பங்கள் எல்லாம் மாறி போகும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீர் எங்களுக்கு ஆறுதலை தர நீர் ஒருவரே வல்லவர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம்.
துயரப்படுகிற நாங்கள் பாக்கியவான்கள் என்று சொல்கிறீரே, எங்களுக்கு ஆறுதல் உண்டு என்று சொல்லுகிறீரே. இந்த வார்த்தையை நாங்கள் நம்புகிறோம் அப்பா. நீர் எங்களை ஆறுதலினாலும் சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்பி நடத்த வல்லவர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீர் அப்படியாய் செய்து முடிக்க வல்லவர். இந்த நாளும் கரத்தில் கொடுக்கிறேன். நீரே என்னை ஆற்றி தேற்றி என்னை வழிநடத்துவீராக. இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். உங்கள் கவலையெல்லாம் கண்ணீரெல்லாம் கர்த்தர் மாற்றுவார். உங்கள் துக்கத்தை எல்லாம் மாற்றி, உங்கள் துன்பங்களை எல்லாம் மாற்றி, உங்கள் துயரங்களை எல்லாம் மாற்றி கர்த்தர் உங்களை நேர்த்தியாக இந்த நாளிலும் நடத்துவாராக. ஆமென்.